நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
ரயில் டிக்கெட் கட்டணம் உயர்த்தப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகிய நிலையில் கட்டணத்தை உயர்த்த வேண்டாம் என மத்திய அரசுக்கு முதல்வர் ஸ்டாலின் கோரிக்கை. இந்திய ரயில்வே என்பது ஏழை நடுத்தர மக்களின் பயணங்களுக்கானது மட்டுமல்ல, அது அவர்களது அன்றாட வாழ்வில் ஒரு அங்கம் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஜூலை முதல் உயர்த்தப்படவுள்ள ரயில் கட்டணங்களும் குறைந்து வரும் சாதாரண வகுப்பு பெட்டிகளும் மக்களின் மகிழ்ச்சியை களவாடியுள்ளது என முதல்வர் ஸ்டாலின் விமர்சனம். ஏசி பெட்டிகள் உயர்த்த வேண்டாம் என சாதாரண வகுப்பு பெட்டிகளை குறைக்க வேண்டும் எனவும் ரயில் டிக்கெட் கட்டணங்களை உயர்த்த வேண்டாம் என்றும் பிரதமர் மோடிக்கும் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கும் முதல்வர் ஸ்டாலின் கோரிக்கை. ஏற்கனவே விலைவாசி உயர்வு முதல் சிலிண்டர் விலை உயர்வு வரை நடுத்தர குடும்பங்கள் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிட்ட முதல்வர் ஸ்டாலின் மக்களின் கவலையை மேலும் அதிகரித்திட வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். ரயில் டிக்கெட் கட்டணம் உயர்த்தப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகிய நிலையில் கட்டணத்தை உயர்த்த வேண்டாம் என மத்திய அரசுக்கு முதல்வர் ஸ்டாலின் கோரிக்கை. இந்திய ரயில்வே என்பது ஏழை நடுத்தர மக்களின் பயணங்களுக்கானது மட்டுமல்ல, அது அவர்களது அன்றாட வாழ்வில் ஒரு அங்கம் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஜூலை முதல் உயர்த்தப்படவுள்ள ரயில் கட்டணங்களும் குறைந்து வரும் சாதாரண வகுப்பு பெட்டிகளும் மக்களின் மகிழ்ச்சியை களவாடியுள்ளது என முதல்வர் ஸ்டாலின் விமர்சனம். ஏசி பெட்டிகள் உயர்த்த வேண்டாம் என சாதாரண வகுப்பு பெட்டிகளை குறைக்க வேண்டும் எனவும் ரயில் டிக்கெட் கட்டணங்களை உயர்த்த வேண்டாம் என்றும் பிரதமர் மோடிக்கும் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கும் முதல்வர் ஸ்டாலின் கோரிக்கை. ஏற்கனவே விலைவாசி உயர்வு முதல் சிலிண்டர் விலை உயர்வு வரை நடுத்தர குடும்பங்கள் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிட்ட முதல்வர் ஸ்டாலின் மக்களின் கவலையை மேலும் அதிகரித்திட வேண்டாம் என கேட்டுக்கொண்டார்.